Welcome to studio news திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா கேசி பழனிசாமி, புகழேந்தி, ஓபிஎஸ் மகன், ஓபிஎஸ் எல்லாருமே ராம்குமார் ஆதித்யன் சொல்கிறவர் ஹைகோர்ட்டில், அதாவது டெல்லி ஹைகோர்ட்லலாம் வழக்கு தொடர்ந்துருக்காங்க. ஸோ இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும், இந்த வழக்குனால தான் தேர்தல் ஆணையம் வந்து இப்போ அதிமுக விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு மனு போட்டிருக்காரு, உட்கட்சி விஷயமா பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் விசாரிக்கக்கூடாதுன்ற மாதிரி. ஆனால் இப்போ வந்து தேர்தல் ஆணையத்துலேருந்து என்ன சொல்லிட்டாங்க, உட்கட்சி விஷயமா பார்த்தீங்கன்னா நாங்கள் விசாரிக்க வரல, டெல்லி ஹைகோர்ட் பார்த்தீங்கன்னா உங்க எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக மனு போட்டு அந்த டைரக்ஷனை தான் நாங்கள் விசாரிக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உட்கட்சி விஷயமா பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விசாரணை நடத்தலை, கட்சி ரீதியாக பார்த்தீங்கன்னா தப்பு நடந்திருக்கா, உள்ள என்ன நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் விசாரிக்கிறோம். ஸோ அதனால எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா தடை விதிக்கிறோம்ன்ற மனு போட்டார் பார்த்தீங்களா, அந்த மனுவை வந்து தள்ளுபடி செய்யணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் வந்து கோர்ட்டில் வாதாடி இருக்காங்க. ஸோ இந்த வழக்கோட விசாரணை பார்த்தீங்கன்னா மீண்டும் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வரப்போகுது. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா இந்த உட்கட்சி விஷயமா விசாரிச்சா, உட்கட்சின்றது பார்த்தீங்கன்னா இந்த பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டது, விதிகளை மாற்றினது, ஸோ அந்த விஷயமா பார்த்தீங்கன்னா விசாரிக்க தொடங்கினா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியது சாதாரண தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியது. ஸோ இதை அந்த பேசிக் பார்த்தீங்கன்னா எதுவுமே ஃபாலோ பண்ணலன்னு சொல்கிறது தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஒரு குற்றச்சாட்டு. இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதை தான் வந்து கையில் பிடிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி எடுக்கிற டிசிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஃபெயிலியராக முடிஞ்சிருச்சு. நிறைய தேர்தலில் பார்த்தீங்கன்னா தோல்வி. ஸோ அந்த தோல்வி பார்த்தீங்கன்னா பொறுப்பேற்றுக்கணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் புறக்கணிச்சார். இப்போ வந்து ஈரோடு இடைத்தேர்தலை பார்த்தீங்கன்னா புறக்கணிக்கிறார். புறக்கணிச்சா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கூடுமா கேட்டிங்கன்னா இல்லை, ரொம்ப கம்மியாயிட்டே போயிட்டுருக்கு. ஸோ அதிமுகவினர் என்ன பண்ணுவாங்க, எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுக களம் இருக்கிறதுக்கு பயப்படுறாரு, இரட்டை இலை சின்னம் கிடைக்குமா கிடைக்கான்ற ஒரு பிரச்சனை. திருப்பியும் பார்த்தீங்கன்னா இந்த 11 தோல்வி பழனிசாமி, 12 தோல்வி பழனிசாமின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேலி கிண்டல் பண்ண ஆரம்பிச்சான்ற பயம். ஸோ அப்போ ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கினா அது வந்து வாய்ப்பு இருக்குது, ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வேலுமணி பார்த்தீங்கன்னா 2021 சட்டமன்ற தேர்தலையே சொல்லியிருக்காரு, அமமுகலாம் கொண்டு வாங்க உள்ள. அமமுக கொண்டு வந்திருந்தாங்கன்னா ஒரு 20+ தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது அவங்க ஓட்டு பார்த்தீங்கன்னா 1000 ஓட்டை பிரிச்சு விடுறது அந்த வேலையை பார்த்து விட்டாங்க அமமுக. அப்படி பண்ணியிருந்தா ஒருவேளை பார்த்தீங்கன்னா திமுக திருப்பி ஆட்சிக்கு வந்திருக்கலாம். ஆனால் மைனாரிட்டி ஆட்சியாக வந்திருக்கலாம். அதான் மெஜாரிட்டி திமுக கிடைக்காம இன்னொரு கூட்டணி கட்சி தயவோட பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைக்கிற ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா உருவாயிருக்கலாம். ஸோ அப்படி நெருக்கடியான ஒரு ஆட்சியை கொடுத்தோம்னா கண்டிப்பாக பவர்ஃபுல்லான எதிர்கட்சியாக இருந்தால் கண்டிப்பாக என்னதான் திமுக ஆட்சியில் இருந்தாலுமே அதிமுகவோட பவரும் அங்கே வந்து நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 2021 சட்டமன்ற தேர்தலில் அப்படி தப்பு பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுக்கணும். பட் எடப்பாடி பழனிசாமி எடுக்கவே இல்லை. கட்சியை கைப்பற்றினா போதும், கட்சியோட தலைவராக நம்ம இருந்தால் போதும், பொதுச்செயலாளர் இருந்தால் போதுன்ற மாதிரி தான் நினைக்கிறாரு. பட் தொடர் தோல்வினால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ நம்ம தெரியும், ஐடி விங்கில் இருக்க முக்கியமான நிர்மல்குமார்னு சொல்றவர் பார்த்தீங்கன்னா பிஜேபியில் வந்தார். அதிமுகலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் கட்சிக்கு போயிட்டார். ஸோ இப்படி தொடர்ந்து எல்லாருமே போயிட்டு இருந்தா அதிமுக கூடாரமே இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முன்னாடி அம்மா இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாநாடோ ஒரு சின்ன வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டம் போட்டால் கும்பல் கூடும், தானாக கூடும். இன்றைக்கி சாதாரண தொண்டர் கூட வர தயங்குறாங்க. ஆனால் காலங்கள் மாற மாற பார்த்தீங்கன்னா தொண்டர்களும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன தெரியும் தொண்டர்களுக்கு? ஸோ கட்சி வந்து பார்த்தீங்கன்னா வலுவாக இருந்தால் இருப்பாங்க. கட்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கட்சி ஒருவேளை பார்த்தீங்கன்னா தொண்டர்களே மித்த கட்சிக்கு மாறினா அவங்களுக்கு பெரிய பிரயோஜனமே இல்லை. நிர்வாகிகள் மாறும்போது அந்த நிர்வாகி என்ன பதவியில் பார்த்தீங்கன்னா கடைசியாக பார்த்தீங்கன்னா கட்சியில் இருந்தாரோ அதே பதவி அடுத்த கட்சியில் போனாலும் கிடைக்கும். ஸோ அதுதான் உங்களுக்கு லாபம். ஆனால் இங்கே அப்படி ஒரு ஒரு வாய்ப்பே இல்லை தொண்டர்களுக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ முன்னாடி இருந்தவங்க அம்மா இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா யார் பதவியில் இருந்தாங்களோ அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, அதாவது இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிஞ்சவங்களுக்கு தான் அவங்களுக்கு தான் பதவி தராரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுக்கு. இங்கிட்டு தென் மாவட்டங்களையும் சரி இருந்தவங்க தான் நிறைய பேர் அவங்க ஆதரவாளருக்கு தான் பதவி கொடுத்துட்டு வர்றாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய டிராபேக்கு. ஆனால் இப்போ வந்து வெங்கடாச்சலம் ஒரு மாவட்ட செயலாளர், சேலம் மாவட்ட செயலாளர் மீது நடவடிக்கை எடுத்திருக்காரு. பட் போக போக தான் என்னன்றது தெரியும். So then famous like, share, subscribe. Thanks.